வணக்கம். Sathyamithran விரைவு செய்திகள் வாசிப்பது அன்புமலை. சிவகங்கை மாவட்டம் சாலை பராமரிப்பு செய்யாத சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியம் மீது நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு? பல ஆண்டுகளாக மாவட்ட ஆட்சியாளர், ஊராட்சி ஒன்றிய செயலாளர் அவர்களிடம் மனு அளித்தும் பயனில்லை என இப்பகுதியின் பொதுமக்கள் வேதனை. பள்ளி செல்லும் குழந்தைகள் மழைக்காலங்களில் தேங்கி நிற்கும் நீரால் தொற்று நோய் ஏற்படும் அபாயம். கண்டு கொள்ளாத ஊராட்சி மன்ற செயலாளர் மீது நடவடிக்கை எடுப்பாரா மாவட்ட ஆட்சியாளர்? சாலை பராமரிப்பு இல்லாததால் அவதிப்படும் பொதுமக்கள். பல ஆண்டுகளாக சிவகங்கை மாவட்டம் சாக்கோட்டை ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட மித்ராவயல் ஊராட்சி இப்பகுதியில் ஆவணம் என்ற பகுதியில் ஆதி திராவிடர் குடியிருப்பு, ஐயனார் கோவில் மேற்கு குடியிருப்பு சாலை முற்றிலும் பழுதடைந்துள்ளது. தினம்தோறும் அவ்வழியே செல்லும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பள்ளி செல்லும் குழந்தைகள் கடும் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். மாவட்ட ஆட்சியாளரிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுப்பதாக தெரியவில்லை. ஊராட்சி மன்ற செயலாளரிடம் மனு அளித்தும் பயனில்லை. தினமும் இப்பகுதியின் பொதுமக்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் இவ்வழியில் செல்வதனால் மிகவும் வேதனை அடைந்துள்ளனர். சாலை வசதிகள் வருமா வராதா என ஏங்கிக் கொண்டிருக்கும் இப்பகுதியின் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் தங்கள் பகுதியில் நிலவும் நீண்டகால பிரச்சனைக்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுத்து நிரந்தர தீர்வு ஏற்படுத்தி தருமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். Sathyamithran செய்திகளுக்காக திருச்சிராப்பள்ளி தாலுகா செய்தியாளர் எம் கதிரவன்.